70s காலகட்டத்துல ஆரம்பிச்சு காதல் மன்னனா நடிகைகளை ஆட்சி செஞ்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் நம்ம தமிழ் சினிமாவுல புகழ்வாய்ந்த ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருந்தவர். இவர் தமிழ்ல மட்டும் இல்ல, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு இவர் கால் வைக்காத இண்டஸ்ட்ரியே கிடையாது. எந்த இண்டஸ்ட்ரிக்கு போனாலும் அங்க பெண்கள் இவர்கிட்ட விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு காதல் அப்படின்னா ஜெமினி கணேசன், ஜெமினி கணேசன் அப்படின்னா காதல்னு ஒரு பெயர் இருந்த காலம் அது. தன்னோட வாழ்நாள்ல மொத்தமா 200 படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. முதன் முதலா தமிழ் சினிமாவுல காதல் மன்னன் அப்படின்ற பெயர் ஜெமினி கணேசனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒருவேளை 2K கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்க அப்பா தாத்தா கிட்ட கேட்டு பாருங்க, ஜெமினி கணேசன் எவ்வளவு பெரிய காதல் மன்னன்னு அவங்க சொல்லுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரவிச்சந்திரன். இவரை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. 1964ஆம் ஆண்டு காதலிக்க நேரம் இல்லை அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. ஆக்சுவலா இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மலேசியா தான். அங்கேயே மனுஷன் ஒரு காதல் மன்னனா தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வராரு. இங்க வந்து இதய கமலம், குமரி பெண், அதே கண்கள், கௌரி கல்யாணம், மதராஸ் டு பாண்டிச்சேரி, நான், உத்தரவின்றி உள்ளேவா, புகுந்த வீடு, ஊமை விழிகள் அப்படின்னு நூற்றுக்கணக்கான படங்கள் மேல இவர் நடிச்சிருக்காரு. கடைசியா அருணாச்சலம் படத்துல தான் இவர் நடிச்சார் நான் நினைக்கிறேன். ஆரம்பத்துல ரவிச்சந்திரன் ஹீரோவா நடிச்ச எல்லா படமுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அதனால நார்மல் ரசிகைகளை தாண்டி அங்க இருந்த ஹீரோயின்ஸ்கே ரவிச்சந்திரன் மேல ஒரு கண்ணு இருக்குமா. ரவிச்சந்திரனுக்கு இது வரைக்கும் 2 கல்யாணம் ஆயிருக்கு. முதல்ல விமலா அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு. இவங்களுக்கு 2 பிள்ளைகள் பிறந்தாங்க. அதுக்கப்புறமா மலையாள நடிகையான ஷீலாவை ரவிச்சந்திரன் லவ் பண்ணி ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு மகன் பிறந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நவரச நாயகன் கார்த்திக். 1981ஆம் ஆண்டு இயக்குனர் சிகரம் பாரதிராஜா இயக்கத்துல அறிமுகமானவர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய நவரச நாயகன் கார்த்திக். ரொம்ப துருதுருன்னு இருப்பாரு. இவரோட வசீகரமான முகமே எல்லாரையும் கவர வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல கார்த்திக்கு பெண் ரசிகர்கள் ரொம்ப அதிகம். எந்த அளவுக்கு அப்படின்னா இவருக்கு இருக்கக்கூடிய உமன் ஃபேன் பேஸ் வேற எந்த ஹீரோக்கும் அந்த டைம்ல கிடையாது. அப்ப இருக்கக்கூடிய நடிகைகளே கார்த்திக் கூட நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவரோட அக்னி நட்சத்திரம் மற்றும் மௌனராகம் படம் இவருக்கு ஆரம்பத்துல மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்திருக்கு. நவரச நாயகன் கார்த்திக் 1988ல ராகினி அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா 4 வருஷம் கழிச்சு 1992ஆம் ஆண்டு ராகினியோட தங்கச்சி, அதாவது தன்னோட சொந்த கொழுந்தியாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்காரு கார்த்திக். ஆனா இன்னைக்கு வரைக்கும் கார்த்திக் எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் தன்னோட 2 மனைவிகள் கூட வந்ததே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட தளபதி படத்துல இவர் அறிமுகமாகி இருந்தாலோ அப்ப பெருசா இவரை யாருமே கண்டுக்கல. எப்ப ரோஜா படத்துல நடிச்சாரோ அந்த படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே அரவிந்த் சுவாமியை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா பம்பாய் படம்லாம் ரிலீஸ் ஆச்சா சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டு பெண்கள் கிட்ட யார மாதிரி புருஷன் வேணும் அப்படின்னு கேட்டா எல்லாருமே அரவிந்த் சுவாமியை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு பெரிய கிரேஸ் உண்டாச்சு. இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டுல அழகான ஆணுக்கு உதாரணம் அப்படின்னா அரவிந்த் சுவாமியை தான் எல்லாருமே எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அரவிந்த் சுவாமிக்கு பெண்கள் மத்தியில இவ்வளவு பெரிய கிரேஸ் இருந்தோ இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் வச்சுக்கிட்டு கூட அரவிந்த் சுவாமி நான் ஒரு பெரிய ஆக்டர்னு எங்கேயுமே காமிச்சது கிடையாது. அவர் பேசுறது எல்லாமே அவ்வளவு தன்மையா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். 2000 ஆண்டு டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்துல வெளியான அலைபாயுதே அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் மாதவன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்குமே பெண் ரசிகைகள் மத்தியில ஒரு காதல் இளவரசனா இருக்கக்கூடியவர் அப்படின்னா அது மாதவன் தான். மாதவனோட மின்னலே, டும் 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 படங்கள்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பெண்கள் மத்தியில மாதவனுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் உண்டாச்சு. மாதவன் சினிமாவுல நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு. ஆனா அதை அவர் எங்கேயுமே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டதே கிடையாது. நார்மலா பெண் ரசிகைகள் தாண்டி அங்க இருந்த ஹீரோயின்ஸே மாதவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட காலம் அது. ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் மாதவன் தனக்கு கல்யாணம் ஆனதையே வெளியே சொல்றாரு. ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் மிகப்பெரிய ஷாக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.